அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய ரெண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில நேற்று நடத்தி முடிச்சிருக்காரு. இந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் என்ன பேச போறார் அப்படிங்கிறது வந்து எல்லார் தரப்புல இருந்தும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருந்துச்சு. அந்த நிலையில இந்த மாநாட்டில் வந்து அவர்கள் பேசியது குறித்து ஒரு டீகோட் இந்த காணொலியில வந்து நாம பார்ப்போம். அவர் வந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டில் என்ன பேசினாரோ அதை நீட்சியாக, அதாவது அந்த ஸ்கிரிப்ட்ல என்ன மிச்சம் இருந்ததோ அந்த ஸ்கிரிப்டோட தொடர்ச்சியாகத்தான் இந்த மாநாட்டோட உரை வந்து இருந்ததே தவிர மற்றபடிக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை பத்தி விஜய் அவர்கள் வந்து பேசவே இல்லை. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கவினோட ஆணவ படுகொலைக்கு எதிராக கண்டிப்பா விஜய் அவர்கள் வந்து இந்த மாநாட்டில் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அது குறித்து வாயே திறக்கல. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் ஏதாவது கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதுவும் இதுல வந்து கொண்டுட்டு வரவே இல்லை. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா சானிட்டரி ஒர்க்கர்ஸோட ப்ரொட்டஸ்ட் பத்தி கண்டிப்பா இதுல விஜய் குரல் கொடுப்பாரு. ஒரு பக்கம் வந்து மாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது, அதே மதுரையில வந்து சானிட்டரி ஒர்க்கர்ஸ் அதாவது தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. சென்னையில தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் எப்படி இந்த காவல்துறையால ஒடுக்கப்பட்டது, இந்த திமுக அரசால அது எப்படி கையாளப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை பத்தி விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா பேசுவாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஒருவேளை விஜய் அவர்கள் இந்த மாநாட்டுல அவர்களுக்காக குரல் கொடுத்திருந்தார் அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் வந்து அதை செய்யவே இல்லை. தொடர்ச்சியாக அதாவது ஒரு தன்னுடைய ரசிகர்களை வந்து அந்த சினிமா மனநிலையிலேயே வச்சிருக்கிறதுக்கு தான் விஜய் அவர்கள் வந்து நினைக்கிறார். இந்த ரேம்ப் வாக் நடக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கிரிப்ட் எழுதுறவங்களை வச்சு பஞ்ச் டைலாக் எழுதுறது, அந்த சினிமா படங்கள்ல வரக்கூடிய வசனங்கள் மாதிரி பேசுறது, இது போல தன்னுடைய ரசிகர்களை அரசியல் மயப்படுத்தாமல் தொடர்ச்சியாக அவர்களை வந்து ஒரு ரசிகர் கூட்டமாகவே வச்சிருக்கிறது தான் விஜய் அவர்கள் வந்து விரும்புறார். விஜயனுடைய ரசிகர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து செஞ்சிருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த தரை விரிப்புகள் எல்லாத்தையுமே கிழிச்சு அந்த வெயிலுக்கு பாதுகாப்பா அவர்கள் வந்து பயன்படுத்தினதாகட்டும். இப்ப இந்த மாநாடு முடிந்ததற்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 நாற்காலிகளுக்கு மேல அங்க உடைத்து சுக்குநூறா உடைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த லேடிஸ் டாய்லெட்ல வந்து ஆண்கள் வந்து போய் பயன்படுத்தியிருக்காங்க. பெண்கள் இவங்கெல்லாம், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருந்தும் வந்து பல பேர் வந்து அந்த கடுமையான வெயில்ல சின்ன கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்து மிக மிக ஒரு என்ன சொல்றது அவதிப்பட்டதை வந்து நாம பார்த்தோம். அவர்களுக்கு வந்து அந்த போதிய ஏற்பாடுகள் இதெல்லாம் வந்து செய்யப்படாமல் இருந்ததையும் நாம வந்து பார்த்தோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த தவெக ரசிகர்கள் வந்து ஆங்காங்க மது அருந்திக்கிட்டு இருக்கிறது, வாகனங்கள் மேல ஏறுறது, மரத்து மேல ஏறுறது, இது அப்புறம் அந்த தடுப்புகளை எல்லாம் தாண்டி அதை தள்ளி விட்டு அதை ஏறி குதிச்சு போறது, இப்படி கட்சி தொடங்கி 1.5 ஆண்டுகள் ஆனாலும் கூட எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாமல் அரசியல் மயப்படாமல் இன்னும் வந்து ஒரு ரசிகர் கூட்டமாக, அதாவது இந்த லியோ திரைப்படம் வெளியான போது ரோகிணி திரையரங்கத்தை மொத்தமாக அடித்து சூறையாடி அந்த நாற்காலிகள் எல்லாத்தையும் உடைச்சு வச்சிருந்தாங்க.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த முதல் நாள் முதல் காட்சி வருகின்ற போது இந்த ரசிகர்கள் அந்த தேட்டர்ல போய் என்ன செய்வாங்களோ, தேட்டர் முன்னாடி என்ன செய்வாங்களோ அதே மாதிரி தான் வந்து இந்த மாநாட்டில் அந்த மாநிலம் முழுவதும் இருந்து வந்த அந்த ரசிகர்கள் அந்த விஜயை பார்த்த உடனே அந்த ஆறாவாரத்துல அவர் நடந்து வர்ற அந்த ரேம்ப் வாக்கு, அந்த மேடை மீது ஏறுவது, அவர் மேல துண்டை தூக்கி வீசுறது, இவர் அவங்க மேல துண்டை தூக்கி வீசுறது, இது போல முழுக்க முழுக்க ஒரு சினிமாத்தனமான ஒரு மாநாடாகத்தான் இந்த மாநாடு வந்து இருந்திருக்கு. அங்க வந்தவங்கள்லயுமே பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் என்ன பேச போறாரு, என்ன கொள்கையை சொல்ல போறாரு அப்படின்னு அவருடைய அரசியல் பேச்சை கேட்பதற்காக வரல, விஜயை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த வந்தவர்கள் அந்த ரேம்ப் வாக் முடிஞ்ச உடனேயுமே பலர் வந்து அந்த கூட்டம் களைய தொடங்கி விட்டது, விஜய் என்ன பேச போறார் அப்படிங்கிறத யாருமே இருந்து கவனிக்கல. அப்ப இந்த ரசிகர் கூட்டம் அப்படிங்கிறது அப்படியே வாக்காக மாறுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது.